Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் 24. தந்தையற்ற ஆரவிக்கு தந்தை வயதில் உள்ள சுவாமிநாதன் காலில் விழவும் ஒரு கணம் இயல்பான குணம் எட்டி பார்த்து கலங்கியது. ஐயோ நா என்றவன் பேசவும் விடாமல் தடுத்தது அவரின் முன்பு செய்த செயல். இங்க பாருங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு முதல்ல கோஆபரேட் பண்ணுங்க, மீதிய அப்புறம் பேசிக்கலாம். நான் எல்லாத்தையும் மறக்க முயற்சி பண்றேன் என்று எழுந்து கொள்ள முயன்றான். சம்யோ எங்க என்றார். அவ வெளியதான் இருக்கா, உங்களை இந்த நிலைமையில பார்க்க முடியாம அழுதுட்டு இருக்கா, சரியாயிட்டு வாங்க என்று நடந்தான். அதன் பின்னரே சுவாமிநாதன் நிம்மதியாக சிகிச்சைக்கு ஒத்துழைத்தார். வெளியே வந்த பிறகு சுபாங்கினி, சம்யுக்தா எங்கடா என்றதும், அம்மா அவ இங்கதான் வந்தா, எங்க போனான்னு தெரியல, வந்துடுவா என்று பேச சுபாங்கினி கோபத்தோடு, அவளை என்ன வார்த்தை சொல்லி திட்டின என்று கேட்க சந்துரு மூலமாக சுபாங்கினி அறிந்து ஆரவை அரைந்து நின்றாள். டேய், உன்னை பார்க்க வந்தாடா, நான் தான் நீ ஜெயில இருந்தது அவளுக்கு தெரியுன்றதுனால திட்டிட்டேன். அவளுக்கு நீ ஜெயில இருந்ததே தெரியாம வந்திருப்பான்னு நான் நினைக்கல. மாப்பிள்ள அப்பா கிட்டையும் கேட்டிருக்கா, அவர் உனக்கு கல்யாணம் ஆகி சொந்த ஊருக்கு போயிருக்கிறதா சொல்லி அனுப்பியிருக்காரு. அதனால தாண்டா லண்டன் போயிருப்பா, திரும்பவும் உன்னை தேடாம இருந்திருப்பா என்றதும் ஆரவ் தன் குற்ற உணர்வில் வார்த்தையை தந்தி அடித்து பேசினான். அம்மா, இப்பதாம்மா கொஞ்ச நாள் முன்ன தெரியும். ஆனாலும் அவர் அப்பா செஞ்சதுல கொஞ்சம் மறக்க முடியாம பேசிட்டேன்னு தவிர அவளை என்னைக்கும் வெறுக்கிற அளவு நான் இல்லம்மா. நான் அவளை எப்பவும் விரும்புற அதே ஆரவ் தாம்மா. எங்கேயாவது கோயிலுக்கு போயிருப்பா, வீட்டுக்கு போனா இருப்பா, என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாமா அவ என்று கூற சுபாங்கினி போய் அவளை தேடி அழைத்து கொண்டு வா என்று கூறவும் சந்துரு ஆரவ் கிளம்பினார்கள். முதலில் அவர்கள் வீட்டின் அருகே இருக்கும் கோவிலில் தேடினார்கள். பின்னர் பார்க் தேடி சென்றனர்.
அங்கும் இல்லை என்றதும் ஆரவின் பயம் கொஞ்சம் கொஞ்சமாய் அதிகரிக்க வீட்டில் அவளின் பொருட்களை பார்த்தான். எல்லாம் அதே இடத்தில் இருந்தது. எதுவும் அவள் எடுத்துச் சென்றதாக தெரியவில்லை. போனையும் விட்டுதான் சென்றிருந்தாள். சுவாமிநாதனுக்கு சிகிச்சை அப்படி ஒன்றும் சரியாக மாறவில்லை. இறப்புக்கும் உயிர்ப்புக்கும் போராடினார். ஆரவ் பயந்த அந்த அசம்பாவிதம் நடந்தே இருந்தது. சில நாட்களுக்கு பிறகு சுபாங்கினி ஆரவின் அறையை தட்டினார். கதவை திறந்த ஆரவிடம், வைஷ்ணவியை செக்கப் கூட்டிட்டு போக போறேன், வீட்டுல சமைச்சு வச்சிட்டேன், சாப்பிடு, நீ ஆபீஸ் வரலையான்னு கேசவ போன் பண்ணாண்டா என்றதற்கு தலையை மட்டும் அசைத்தான். ஆரவின் பேச்சு சரி, ஓகே, இதுதானே தவிர பெரிதாக பேசுவதில்லை. அது யாராக இருந்தாலும். அதுவும் சம்யு விட்டு சென்ற நாளிலிருந்து இப்பொழுது வரை பேசாது தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொண்டான். பீரோவை திறந்து சம்யுவுக்கு இவன் வாங்கி தந்த காட்டன் சேலையை எடுத்து கன்னத்தில் வைத்து படுத்தான். எங்கடி போன? நான் பேசினதுல அவ்வளோ ரோஷமா? நான் உன் ஆரவ் தானடி. இப்படி விட்டுட்டு போவேன்னு தெரிஞ்சா உன்னை காயப்படுத்திருக்கவே மாட்டேனே. எப்படியாவது என்னோட கோபத்தை கட்டுப்படுத்தி உன் முன்ன வந்து பேசியிருப்பனே. அழகா என்னை புரிஞ்சு என் மேல கோபப்படாம இருந்தியே, அப்புறம் என்ன அன்னைக்கு மட்டும் ரோஷம் வந்துடுச்சா? நான் உங்க அப்பாவா மனசுல வச்சு உன்கிட்ட கோபப்பட்டு பேசிட்டேன், தப்புதான். அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? என்னால உன்னை விட்டு இருக்க முடியாம தானே உன்கிட்ட நான் சரணடைஞ்சேன். அப்பவும் பணத்தை வச்சும் திவேஷ வச்சும் பேசினது பெரிய தப்பு தான். அப்ப கூட என்னை 4 அறை அரைஞ்சிருக்கலாமே. உனக்கு இல்லாத உரிமையா? நீ கொன்னாலும் அதை ஏற்கிறவன் தானே நானு. அதுக்காக இப்படி என்னை விட்டு பிரிஞ்சு இறப்ப விட பெரிய தண்டனையா கொடுத்துட்டியே யுக்தா என்று கதறி அழுதவன் சேலையில் அதன் கண்ணீர் சம்யு போலவே ஆரவின் கண்ணீரை உரிந்து கொண்டது. கேசவின் போன் வரவும் குளித்து ஆடை மாற்றி கிளம்பினான். சாப்பாடு எல்லாம் சுபாங்கினி வற்புறுத்தினால் மட்டுமே உண்பான். அதனால் அவள் சொன்னது மறந்து சாப்பிடாது சென்றான். அங்கே வரவேற்றது ஜனனிதான். சார், இன்னைக்கு கேசவனா லீவ், உங்க ஒர்க் மட்டும் சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டு போனாரு என்றதும் வாங்கியவன் அவளை கடந்து செல்ல அவளோ, சார் ஒரு ஃப்ரெண்டா உங்ககிட்ட பேசலாமா என்று நிறுத்தினாள். பேசு என்பது போல நின்றான். சம்யு மேம் போனது கஷ்டமா இருக்கு, அதுக்காக நீங்க இப்படியே இருக்க முடியுமா? ஆரவ், நீங்க என்ன பொண்ணு பார்க்க வந்தப்ப, சம்யு ஆபீஸ் வந்தப்ப எப்படி இருந்தீங்க? இது என்ன கோலம் ஆரவ்? முகம் முழுக்க தாடி, சரியா சாப்பிடாம ஒட்டுன கண்ணம், யார் கூடவும் பேசாம பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. சம்யு மேம் இப்படி பார்த்தா துடிச்சிடுவாங்க, அவங்க இல்லைனாலும் என்று பேச இடை வெட்டி, அவ இருக்கா, வருவா என்று அறைக்கு கிளம்பினான். கள்ளிச்செடி எங்கடி இருக்க? நான் இங்க சடலமா இருக்கேன், நீ வந்தா உயிர் பழச்சுப்பேன் என்று ஆரோ அனுப்பிய விளம்பரம் கண்டு இன்றாவது அவள் வருவாளா என்று ஆசை கொண்டான். சுபாங்கினி வைஷ்ணவியை செக்கப் அழைத்து சென்றுவிட்டு சம்யு பற்றி வேறு எப்படி தேடலாம் என்று யோசித்தார். எதுவும் சரியாக தோன்றவில்லை. கள்ளிச்செடி என்று தினமும் வெவ்வேறு நாளிதழில் இப்பொழுது வரை தேடிக்கொண்டிருக்கின்றானே. அன்று அங்கிருந்து வெளியே வந்தவள் கால் போன பக்கம் போக தனது அருகே ஒரு கார் சீறி பாய்ந்து வந்து அக்காரில் தன்னை இழுத்து போட்டு கதவை அடைத்தது. அக்கார் வெளியே இருந்து பார்ப்பவருக்கு உள்ளே இருப்பது தெரியாது. மேலும் டோர் லாக் செய்து இருக்க யாரது என்று திரும்ப திவேஷ் தான் கோபமாக வண்டியை செலுத்தினான். திவேஷ், என்ன பண்ற? கதவை தர என்று சம்யு கேட்கவும், என்ன பண்றனா? என்ன காலேஜ்ல அடிச்சு அவமானம் செஞ்சான் உன் புருஷன். உங்க அப்பா உன் காதலனை பழிவாங்க என்ன பகடையா பயன்படுத்திக்கிட்டாரு. நீ என்ன காமெடி பீஸா நினைச்சிட்ட. நான் விரும்பின பொண்ணு நீ. இப்ப கிடப்ப அப்ப கிடப்பன்னு காத்திருந்தா அவன் வந்தான் வென்றான். கடுப்பா இருக்குமா இருக்காதா? நான் பொத்தி பொத்தி பாதுகாத்தது இலவம் பஞ்சுனாலும் அந்த பழம் சாப்பிட முடியலன்னு ஏமாந்து போறவன் இல்லடி. பஞ்ச நாசம் பண்ணாம போக மாட்டேன் என்று பேச கதவின் ஆட்டோமேட்டிக் பகுதியை அவன் அசந்த நேரம் தட்டிவிட்டு நொடியில் கதவை திறந்து குதித்து விட்டாள். திவேஷ் இதை எதிர்பார்க்கவில்லை. கத்துவாள், கதவை திறக்க போராடுவாள் என்று எண்ணியிருக்க வேகமாக ஹைவேஸில் இருந்து குதிப்பாளா? வண்டியை ஓட்டியபடி திரும்ப கார் தாறுமாறாக ஓடியது. முதலில் அதை நிறுத்திவிட்டு பார்க்க எங்கு விழுந்தாள் என்று கணிக்க இயலாத வகையில் இருந்தது. அவளை காணவில்லை. செடி புதர் அருகே எங்கேயாவது விழுந்திருப்பாள். காரை எடுத்துக்கொண்டு இனியும் இங்கே இருந்தால் ஆரவ் கையால் பலியாவது உறுதி என்று காரை ஓட்டினான். விழுந்த வேகமோ அல்லது மனம் சோர்ந்த காரணமோ யுக்தா மயக்கத்திலேயே கிடந்தாள். அவள் விழித்ததும் அவளிடம் யாரென கேட்டுக்கொள்வோம் என காத்திருந்தனர் அம்மருத்துவமனை ஊழியர்கள். காரிலிருந்து அடிபட்ட காரணத்தில் இரத்தமும் அதிகமாக போனதால் இரத்தம் ஏற்றப்பட்டது. அது அரிதாக கிடைக்கும் வகை AB negative. மருத்துவர்கள் தங்களிடம் இருந்த இரத்தமும் இரத்த வங்கி மூலமாக பெற்றவையையும் சேர்த்தே சம்யு உயிரை காப்பாற்றினார்கள். சம்யு ஒரு வாரத்திற்கு பின் கண் விழிக்க அவளை பாதுகாப்பாக வைத்திருந்தனர். நான் ஆரவ் கிட்ட பேசணும். அவர் என்னோட ஹஸ்பண்ட். போன் கிடைக்குமா? இது என்ன ஹாஸ்பிட்டல்? இங்க எப்படி வந்த என்று கேட்டாள் சம்யு. நீங்க ஹைவேஸ்ல கிடந்தீங்க. டிராபிக் போலீஸ் பார்த்து இங்க சேர்த்து விட்டாரு.
இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது என்று கேட்டாள் அவளை பாதுகாக்கும் செவிலி.
தெரிஞ்சவன் காதல அவமதிச்சேன்னு என்னை கடத்திட்டான். அவன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடிட்டு இருந்த கார்ல இருந்து குதிச்சுட்டேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் இந்நேரம் என்னை தேட ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த திவேஷ் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணான். ச்சே, நான் போகணும், என் ஆரவ் கிட்ட போகணும், ஆரவ் கிட்ட பேசணும்
என்று சம்யு கூறவும், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், நான் போன் எடுத்துட்டு வரேன், பேசுங்க என்றவள் ஒரு ஊசியை போட்டாள். இந்த இன்ஜெக்ஷன் எதுக்கு என்றதும், உங்களுக்கு மருந்து இப்படிதான் கொடுக்குறோம், உங்க உடம்பும் மனசும் ரெக்கவர் ஆகணும்ல, அதுக்காக என்று செலுத்த அதன் சுருக்கின்ற வலியில் முகம் சுருங்கினாள்.
கொஞ்சம் ஃபோன் மட்டும் தாங்க ப்ளீஸ்
என்று சம்யு கேட்க, இருங்க எடுத்துட்டு வரேன் என்று சென்றாள் செவிலி பெண். இங்கேயே இருந்து போனுக்காக காத்திருக்க தயாராக இல்லை சம்யு. அதனால் அவள் கஷ்டப்பட்டு எழுந்து நடந்து பின்தொடர்ந்தாள். அந்த செவிலியோ வேகமாக தன் நர்ஸ் உடையில் இருந்த பாக்கெட்டிலிருந்து போனை எடுத்து யாருக்கோ அழைத்தாள். என்ன இது, போன் எடுக்க என்று சென்றவள் அவளின் உடையிலே போன் இருக்க எதற்கு இப்படி எடுக்கப் போறேன் என்று சொல்லிவிட்டு வரணும் என்ற யோசனையில் மறைந்து நின்றாள். டாக்டர், அந்த பொண்ணு கண்முழிச்சிட்டா, அவ ஹஸ்பண்டோட பேசணும்னு போனை கேக்குறா என்று யாரிடமோ தன்னை பற்றி சொல்லிக் கொண்டிருக்க சம்யுவுக்கு ஒருவேளை திவேஷ் தான் தன்னை கேட்கின்றானோ என்று காதை கூர்மை தீட்டி கேட்டாள். அந்த பக்கம் என்ன பதிலோ இந்த நர்ஸ் பெண், இன்ஜெக்ஷன் போட தான் போனேன் டாக்டர், அதுக்குள்ள எழுந்துட்டா. ஓகே டாக்டர், பத்திரமா பாத்துக்கிறேன் என்று திரும்ப கையில் தனக்கு இன்ஜெக்ட் பண்ணிய ஊசியை எடுத்து சம்யுக்தா அவளின் கழுத்து பகுதியில் வைத்திருந்தாள். ஏய், என்ன பண்ற? அது காத்திருக்கிற ஊசி, குத்துனா காத்து உள்ள போய் இறந்து போயிருவோம் என்று கூறி பயந்தாள். இப்ப யார் கூட பேசின? எதுக்கு எனக்கு இன்ஜெக்ஷன்? என்னை எதுக்கு இங்க வச்சிருக்க? என்ன பிளான் பண்றீங்க சொல்லு என்றதும், குத்திடாத குத்திடாத சொல்லிடுற. நீ அடிபட்டு ரோட்ல கிடந்தப்ப டிராஃபிக் போலீஸ் இங்க கூட்டிட்டு வந்தாரு. உன்னோட பிளட் ஏபி நெகட்டிவ்னு தெரிஞ்சுது. எங்க டாக்டரோட பெரிய பொண்ணுக்கு ஹார்ட்ல ஹோல், அதனால உன்னோட ஹார்ட்டை பொருத்தலான்னு திட்டம் போட்டாரு. உன்னை தேடி யாரும் வரல, பேப்பர்லயும் எந்த தகவலும் இல்லை. அதனால அவர் உன்னை இப்படி யூஸ் பண்ண பாக்குறாரு. நீ வேற கார்ல இருந்து விழுந்ததா டிராஃபிக் போலீஸ் சொன்னாரா, அதனால உன்னை காதலிச்சவங்கிட்ட இருந்து நீ தப்பிச்சு இப்படி குதிச்சிருக்கலான்னு, அதனால உன்னை யாரும் தேடி வர வாய்ப்பு இல்லைன்னு தைரியமா உன்னோட ஹார்ட்டை அவர் பொண்ணுக்கு வைக்க முடிவு பண்ணிட்டாரு.
அவர் பொண்ணு அமெரிக்காவில் இருக்கா. உடனடியாக அந்த பொண்ணால் இங்கே வர முடியாததுனால உன்னை மயக்கத்திலே வச்சு பார்த்துக்க சொல்லியிருக்காரு. நான் மட்டும்தான் அட்டெண்டர். ப்ளீஸ் என்னை விட்டுடு
என்று அந்த நர்ஸ் பதறவும் அவளிடமிருந்து போனை பிடுங்கி ஆரவின் எண்ணுக்கு நம்பரை போட்டாள். கடைசி நம்பர் போடுவதற்குள் அந்த நர்ஸ் செலுத்திய மயக்க ஊசியின் வினையால் மயக்கம் வந்து அப்படியே சரிந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் RJ Shobana. Thank you friends.